கோவையில் மத்திய அரசின் சர்தார் வல்லபாய் பட்டேல் கல்லூரி மாணவ மாணவியர்கள் கொண்டாடிய பொங்கல் விழா. கோவை அவிநாசி சாலை பீளமேட்டில் மத்திய அரசின் ஜவுளி தொழில்நுட்ப கல்லூரியான சர்தார் வல்லபாய் பட்டேல் தொழில்நுட்ப கல்லூரி உள்ளது. இக்கல்லூரியில் நாட்டின் பல மாநிலங்களிலிருந்து மாணவ மாணவிகள் படிக்கின்றனர். கல்லூரியில் ஜவுளி உற்பத்தி வடிவமைப்பு சார்ந்த ஆராய்ச்சி படிப்புகள் பயிற்றுவிக்கப்படுகிறது. இளநிலை, முதுநிலை படிக்கும் மாணவ மாணவியர்கள் என 350க்கும் அதிகமானவர்கள் படிக்கின்றனர். தமிழர்களின் கலாச்சார விழாவான பொங்கல் விழாவை மாணவ மாணவியர்கள் ஒன்று கூடி கொண்டாடினர். முன்னதாக கல்லூரி விளையாட்டு மைதானத்தில் மஞ்சள் கிழங்கு, கரும்பு, பச்சரிசி, வெல்லம், நெய்யுடன் மண்பானையில் பொங்கல் வைத்து கொண்டாடினார்கள். விழாவில் பட்டாசுகள், வானவெடிகள் வெடித்து தமிழர்களின் பறை மேள வாத்தியம் முழங்க விழா நடைபெற்றது. தமிழர்களின் கலாச்சாரத்தை போற்றும் விதமாக மாணவர்கள் வேட்டி சட்டை அணிந்து மாணவிகள் வண்ண நூல் சேலை உடுத்தி பொங்கல் விழாவில் பங்கேற்று பொங்கல் வைத்து பாடல் இசைத்து ஆடி பாடி விசில் அடித்தும் கொண்டாடி மகிழ்ந்தனர். கல்லூரி மாணவ மாணவிகள். அல்லிராணி, இயக்குனர், சர்தார் வல்லபாய் பட்டேல் தொழில்நுட்ப கல்லூரி, கோவை.
மாமா எல்லாரும் சேர்ந்து நான் சொல்
மறுபடியும் ஒரு டைம்.
இன்னும் ஒரே டைம். அந்த பொண்ணை உட்கார சொல்லு. உட்காந்துருமா. கொலல சத்தம் போடுவீங்களா? கொலல சத்தம் போடுவீங்களா? ரெடி? பொங்கலா பொங்கல் சொல்லுங்க ஒரே ஒரு டைம். ரெடி?
ஃபர்ஸ்ட்லேருந்தேவானா இல்லை? அதான் அவளுக்கு தமிழ் அவ்வளோக்கா தெரியாது.
சும்மா சொல்லு.
என்ன சொல்லணும்?
பொங்கல் திருநாள் எது கொண்டாடுறோம்?
எது கொண்டாடுறோமா? அதான் பொங்கல் வந்து நம்ம எல்லாரும் இந்த நம்ம இளைஞர்களாகிய நம்ம எல்லாருமே இதை மறக்காம, உழவர்களை மறக்காம இந்த நாளை வந்து சிறப்பாக வருட வருடம் எல்லாரும் கொண்டாடணும். நம்ம உழவர்கள் நம்ம சாப்பாடு போட்டவங்கள நினச்சி பார்க்கணும். அதனால நம்ம வருஷம் வருஷம் இதை நம்ம உழவர்களுக்காக நம்ம செலிப்ரேட் பண்ணோம். அதை முன்னிறுத்தி எங்கள் கல்லூரி இந்த வருடமும் வருட வருடம் பண்ணும். இந்த வருடம் நாங்கள் சிறப்பாக பண்ணிகிட்ருக்கோம். எல்லா வருடமும் எங்கள் காலேஜ் சிறப்பாக பண்ணும். என் பேர் Narmada, third BSc, Sardar Vallabhbhai Patel.
அப்படியே வந்துருப்பா.
ஆக்சுவலி தமிழர் திருநாள் வந்து தை திருநாள். அதை வந்து சர்தார் வல்லபாய் பட்டேல் காலேஜில் வந்து எல்லாரும் சேர்ந்து வந்து நாங்கள் கொண்டாடுறோம். முன்னாடியே நாங்கள் கொண்டாடுறோம். அண்ட் என்ன அப்படின்னா எல்லாரும் சேர்ந்து தமிழர்கள் ப்ளஸ் விவசாயம் நெற்கதிர் அறுவடை செய்கிற நாள் தான் வந்து நம்ம பொங்கல் திருநாள். ப்ளஸ் நம்ம மாடு அந்த அந்த விலங்குகளையும் வந்துட்டு மதித்து எல்லாரும் ஒற்றுமையாக சேர்ந்து பொங்கல் வைக்கிறோம். அந்த மாதிரி தான் எங்கள் காலேஜ்லேயும் நாங்கள் எல்லாரும் சேர்ந்து எல்லா கிளாஸ் ஸ்டூடெண்ட்ஸும் ஒவ்வொரு கிளாஸ்க்கு வந்து பொங்கல் வைக்கிறோம். அவ்வளோதான். Thank you. ரொம்ப நல்லா இருக்குது. ஆக்சுவலி வருஷம் வருஷம் நாங்கள் வந்து வைப்போம். போன வருஷம் நாங்கள் இப்போ தான் நியூ கம்மர்ஸ், இப்போ நாங்கள் சீனியர்ஸ். ஸோ நாங்கள் எல்லோரும் சேர்ந்து வைக்கிறது ரொம்ப நல்லா இருக்குது. ப்ளஸ் எங்கள் மேனேஜ்மெண்ட்டும் இதுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணுறாங்க. So that's it. Thank you.
வட மாநிலங்களிலிருந்து வந்திருக்கும் எங்களது மாணவர்கள் அவர்கள் வாழ்க்கையிலேயே முதல் முதலாக பொங்கல் ஃப்ரேமுக்குள்ள வாங்க, முதல் முதலாக பொங்கல் திருவிழாவில் கலந்து கொள்கிறார்கள். அவர்களிடம் நீங்கள் ஏதாவது உரையாட வேண்டும் என்றால் பேசலாம். आप लोग कुछ बोलिए पोंगल के बारे में, कैसे आ रहा मजा?
मजा आ रहा है, पूरा मजा आ रहा है, अच्छा लग रहा है।
First time in Tamil Nadu celebrating Pongal.
Bihar, Bihar, Delhi, Delhi, Orissa, Bihar.
Yeah. சரி வாங்க, அப்படியே நீங்க வந்து.
So this is our first Pongal and we are enjoying a lot here.
I like because
Yeah, this is our first Pongal here.
it is our first time here. We are in first year.
So this is our first.
अच्छा लगा क्योंकि ये किसानों के लिए मनाया जाता है, तो ये बहुत ही अच्छी बात है for farmers. So it's very good.
हमें नया कल्चर जानने के लिए मिल रहा है क्योंकि नॉर्थ में ये नहीं मनाते हैं, तो हम यहाँ आए हैं तो हमें नई नई फेस्टिवल्स के बारे में पता चल रहा है।
சொல்ல விரும்புகிறார் என்றால் உத்தரப்பிரதேசத்திலும் நான் வடநாட்டிலும் இது போல கொண்டாடுவதை அவர்கள் பார்த்ததே இல்லை. அதனால் அவர்களுக்கு இங்கு கொண்டாடுவது மிகவும் மகிழ்ச்சியை தருகின்றது என்று சொல்கிறார்கள்.
Pongal
Pongal Pongal.
One more. One more. Three. Pongal Pongal.
Pongal Pongal.
எல்லா காலேஜில் நடக்கிறதா. பரவாயில்ல, இங்கே தான் ஃபஸ்ட்டு பொங்கிருக்குன்னு நினைக்கிறேன்.
பொங்கலோ பொங்கல்.
சரி, அவங்களை பேட்டி போதான்.
ஹலோ, ரங்கோலி காம்படிஷன் தனியா நடக்கும், சரியா? இது ரங்கோலி காம்படிஷன்.